Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. பெண்களின் கொலைவெறியை தூண்டும் இந்த கேள்விகளை தெரியாம கூட கேட்காதீங்க. பெண்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஒவ்வொரு ஆணுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் தனக்கு பிடித்த பெண் என்றால் ஆர்வம் சற்று அதிகமாகவே இருக்கத்தான் செய்யும். பெண்களை முழுமையாக புரிந்து கொள்ள போகிறேன் என்ற பெயரில் இந்த கேள்வியை கேட்டு பெண்களிடம் வாங்கி கட்டிக்கொள்ளாதீர்கள் ஆண்களை. யார் அவன்? போனிலோ அல்லது ரோட்டில் எதிர்பாராத விதமாக யாரோ எனும் ஒரு ஆணை அந்த பெண் சந்தித்து பேசினால் உடனே யார் அவன், அவன் கூட எல்லாம் உனக்கு என்ன பேச்சு என்று அவசியமில்லாமல் கேட்காதீர்கள். அவனுடன் பேசிக்கொண்டு இருக்கிறாயா, இன்னும் உன் ஆண் நண்பர்களுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறாயா என்று கேட்டால் கட்டாயம் ஒரு பெண்ணுக்கு கோபம் வரும். முன்னாள் காதல். முன்னாள் காதல் முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துருவி துருவி பெண்களை கேள்வி கேட்காதீர்கள்.
tv.com.
திருமணமாகவில்லையா? ஏன் உனக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்ற கேள்வி பல பெண்களை கோபப்பட செய்கிறதாம். வயது என்ன? என்ன காரணமோ தெரியவில்லை, பெண்களுக்கு வயதை பற்றி பேசினாலோ அல்லது கேள்வி கேட்டாலோ பிடிப்பதே இல்லை. இளமை குறைகிறது என்ற எண்ணத்தை இது தருவதால் வயதை பற்றி பெண்களிடம் பேசாமல் இருப்பதே நல்லது. தேவையில்லாத கேள்வி. உங்களுடன் ஒரு பெண் வெளியில் வந்தால் இதற்கு முன்னால் வேறு எந்த ஆணுடனாவது இங்கே வந்து இருக்கிறாயா என்று மட்டும் கேட்டுவிடாதீர்கள். அப்புறம் உங்கள் கதை அவ்வளவுதான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.